ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அடிக்கிற வெயிலுக்கு வயிற்றுக்கு ஒரு இதமான குளு குளுன்னு வைக்கிற மாதிரியான ஒரு வெந்தய குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது. நல்ல கம கமன்னு வாசத்தோட. ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஓவர் ஹீட் உடம்புக்கு, ட்ராவலிங்கில் இருக்கிறவங்களுக்குலாம் ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி வெந்தய குழம்பு நம்ம வச்சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். ஹீட்டு நம்ம உடம்புலேருந்து தணியறது நம்மளுக்கும் ஹெல்ப் பண்ணும். சூப்பரான வெந்தய குழம்பு எப்படி வச்சோம், அதுக்கு என்னென்னலாம் போட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா கட்டியாக இதாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இந்த மாதிரி வைக்கணும்னா எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அது என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா வெந்தய குழம்பு. வெயில் அதிகமாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி வெந்தய குழம்புலாம் வச்சு சாப்பிட்றப்ப நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி அதிகமாக இருக்கும். ஏன்னா வெயில் ஓவராக இருக்கப்ப ஹீட் அதிகமாயிரும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து வெந்தயம் நிறைய உடம்புக்கு சேர்த்துக்கோங்க. அது வெந்தயமாக நிறைய பேர் சேர்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் கசக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வெந்தயம் உடம்புக்கு போன மாதிரி ஆயிரும், குளிர்ச்சியான மாதிரி ஆயிரும். இப்போ அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் புளி கொஞ்சம் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக ஒரே ஒரு தக்காளி. இது தக்காளி ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணலாம், தக்காளி வேணான்னா வேணான்னு விட்டுடலாம். அடுத்தது இதுக்கு நம்ம ஒரு பொடி இடித்து போடுவோம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் தாளித்து விட்டு இதெல்லாம் நல்லா வதங்குறப்ப நம்ம அதுக்குள்ளேயே அடுத்தது பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வாங்க இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நான் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். இது மாதிரி வெந்தய குழம்பு காரக்குழம்பு சம்மந்தமானதெல்லாம் மண் சட்டியில் வச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது 2-3 நாள் ஆனாலும் வீணாகவும் போகாது. நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு செய்ய போகிறோம். இப்போ இந்த பாருங்கள், சட்டி சூடானோன்னு எண்ணெய் விடுது. நம்ம இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா சூடாயிருச்சு. 2-3 ஸ்பூனுக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிங்கன்னா தான் வாசமும் நல்லாயிருக்கும், குழம்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் இனிச்சு கிடக்கும், அதனால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். இந்த சின்ன வெங்காயம் வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா சுருளை வதங்கணும். இருக்க இந்த தண்ணி சத்தெல்லாம் இந்த எண்ணெயில் வதங்குறப்ப இந்த குழம்பு 2 நாள் 3 நாள் ஆனாலும் வீணாக போகாமல் இருக்கும். அதனால் இதுலேயே நல்லா வதங்கி வரட்டும்.
பார்த்தீங்களா, நல்லா சுருளை வதங்கி இந்த தோலெல்லாம் பிரியிற அளவுக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி வரணும். அது இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி சத்து எண்ணெயில் நல்லா இதாகி வெங்காயம் சுருளை வதங்குற மாதிரி வரணும். அந்த மாதிரி வர்றப்ப குழம்பும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டு எண்ணெயில் இறங்கி குழம்பும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதிலேயே நம்ம அடுத்தது பூண்டையும் போட்டுக்கலாம். இந்த பூண்டு வெங்காயமெல்லாம் உங்களோட அளவு தான், எவ்வளோ போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் வேறு எதுவுமே போட போகிறது கிடையாது. இந்த பூண்டு வெங்காயம் மட்டும்தான் நம்ம எடுத்து சாப்பிட்றப்ப வாயில் கடிப்படுறது. அதனால் இது உங்கள் விருப்பம், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இந்த பூண்டும் அதே மாதிரி நல்லா சுருள இந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கலாம். இது நீங்கள் விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இந்த தக்காளியும் இந்த எண்ணெயில் நல்லா மைய வேகிற மாதிரி வதங்கணும். அதுலேயே அந்த பச்சை இது இருக்கக்கூடாது. தக்காளி நல்லா இதில் வதங்கிடணும். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் இதிலையே போட்டு வதக்குறேன். உப்பு போட்டு வதக்குறப்ப நல்லா அந்த தண்ணி சுண்டி இதாகும். நல்லா தக்காளி இப்போ வதங்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி தக்காளி வந்துடணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா குழம்பு உங்களுக்கு வீணாவே போகாது. எல்லாமே வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ அடுத்தது தேவையான அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எதைய எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த எண்ணெயில் நல்லா தூளை வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இது கொதிக்கிறதுக்குள்ளார அடுத்து இதுக்கு தேவையான பொடியை நம்ம இடித்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் மூடி வச்சுருவோம். அடுத்து நம்ம பொடி இடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு பேன் வச்சுருக்கேன், நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து நிறைய போட்டுறாதீங்க. நீங்கள் வைக்கிற குழம்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை இதை நல்லா வறுத்துட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ நான் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். அதே ஒரு ஸ்பூனுக்கு ஜீரகம் போட்டுக்கிறேன். அதே ஒரு ஸ்பூனுக்கு மிளகு போட்டுக்கிறேன். இந்த மூணையும் நல்லா வறுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு இதை வறுத்துக்கலாம். இதில் வாசனைக்கு ஒரு 4 கருவேப்பிலை. ஏன்னா நார்மலாக கருவேப்பிலை நம்ம அந்த குழம்புல போட்டோம் அப்படின்னா பொறுக்கி வச்சுருவாங்க. இந்த மாதிரி பொடியில் இடித்து போடுறப்ப அந்த சத்து நம்மளுக்கு சேர்ந்துடும். இப்போ இது நல்லா அந்த கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம், கருக விட்டுறாமல்.
இதுதான் இதுக்கு உள்ள முக்கியமான அந்த பொடி, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறது. ஆனால் வெந்தயத்தோட அளவை கூட போட்டுறாதீங்க, குழம்பு கசந்து போயிடும். நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா எல்லாம் வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள், வறுத்தாச்சு. இந்த கருவேப்பிலையும் ஏன் இதில் வறுக்கிறோம்னா அதில் இருக்க அந்த ஈரசத்தும் போகணும். அப்போ தான் அந்த பொடி போடுறப்ப குழம்பு வீணாக போகாமல் இருக்கணும் தான். இப்போ இதை அப்படியே ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம பொடி இடிச்சிடலாம். பொடி இடிச்சிட்டு இதை காட்டுறேன். நல்லா ஆறட்டும். இது குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. குழம்பு கொதித்து இதை பொடி பண்ணி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை ஆறினோன்னா பொடி இடிச்சுக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் குழம்புல வரத்தூள்லாம் போட்டு வர மிளகாத்தூள் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா இதில் 4 மல்லியெல்லாம் நீங்கள் வறுத்து போட்டு வச்சுக்கலாம். நான் போட்ட குழம்பு தூளில் எல்லாமே கலந்து அரைச்சிருக்கிறதுனால நான் இதில் வரமல்லியெல்லாம் போட்டு வறுக்கலை. நீங்கள் வெறும் மிளகாத்தூள் போட்டு குழம்பு வைக்கிற நீங்கள் அப்படின்னா அதை சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ அதை நல்லா பவுட்ரு பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக பொடி பண்ணியாச்சு. அது கொஞ்சமாக இருக்கிறதுனால இந்த கருவேப்பிலையெல்லாம் லைட்டாக ஓடலை, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நல்லா வறுத்துட்டு இது பண்ணது தான். இந்த பொடியை அப்படியே நான் குழம்புல போட்டுக்கிறேன். நான் கரெக்டாக ஒரு குழம்புக்கு மட்டும் அந்த பொடி இடிச்சிருக்கேன், அதனால் அப்படியே போட்டுறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா இடித்து வச்சுருந்தீங்கன்னா எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் அதை யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். இதை போட்டோன்னே குழம்போட வாசம் சூப்பர் வாசமாக இருக்குது. இப்போ இது இன்னும் கொஞ்சம் கொதித்து நல்லா கட்டியாகி வரட்டும், சூப்பராக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி சிம்மில் வேக வச்சுருவோம். அந்த பவுட்ரு அதோடு நல்லா ஜெல்லாகட்டும். 2 நிமிஷம் கழித்து பார்ப்போம். 2 நிமிஷம் ஆயிட்டு பாருங்கள், சூப்பராக நல்லா எண்ணெய் கக்கி எல்லாம் கலந்து சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா சுண்டை வச்சு வச்சுக்கிறப்ப எத்தனை நாள் ஆனாலும் வீணாகவே போகாது. நல்லா எண்ணெய் கக்கி வந்துருச்சு பாருங்கள். இதோடு நம்ம குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான குழம்பு ரெடி ஆகிட்டு வாசமும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது தெரியும் நல்லா. இதோட அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு வெந்தய குழம்பு வெயிலுக்கு இதமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் என்ன வீடியோ பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அதை பார்க்கலாம். Thank you.